அப்பா அப்பா காலங்காத்தால கலெக்டர் போய் பார்த்து பேசிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பேர். நேற்றுக்கு வர்றதா போச்சு. இதுங்க என்னடான்னா இங்கே நாயை குழப்பாட்டிங்குது.
நீ கலெக்டர் போய் பார்த்துட்டு வந்த ஜட்டி கைட்டு தெரியாத பையெல்லாம் வந்து இந்த சாக்கு போக்கு பேசுறியா?
ஏம்மா ராணி, நான் உண்மையை சொன்னா உங்க வீட்டுக்காரன் நம்ம என்ன தப்பு தப்பாக பேசுகிறான்.
மரியாதையே இல்லாதவங்க கிட்ட வந்து மரியாதை கேட்டா என்னன்னு கொடுப்பான் உனக்கு?
அதுவும் சரிதான். ஏம்மா சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறியா?
சாப்பாடெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா ஐநூறு ரூபாய்.
ஏம்மா மாப்பிள்ளைய போய் தப்பா சொன்ன பத்தியா, சாப்பாட்டுக்கு போய் ஐநூறுரூவா தராராம்மா.
சாணி, உன் சாப்பாட்டுக்கு இல்லை, டைசனுக்கு வந்து டிவார்மிங் கொடுக்கணும், போய் வாங்கிட்டு வா ஹாஸ்பிட்டல் போய்.
இது நாய் தானே இது, இத்த போய் டைஜன் கேஜன்.
ஏய், நாய்க்கு சொன்னேன்னு வச்சுக்கோ, அதே தான், அது பேரு டைசன், என் தம்பி. நீ டென்ஷன் தான் கொடுப்ப, இது கூட இருந்தால் தான் எனக்கு மன நிம்மதியே வரும். போய் வாங்கி சொல்றீ உங்க அப்பனை, எனக்கு மனசு வலிக்கிறியா அவனை பார்க்கும்போதெல்லாம்.
என்னது தம்பியா, உங்க அம்மா வயிற்றுல இது கூட பிறந்ததா?
ஏண்டி உங்க அப்பா வாங்கின்னு வந்துருவாரா?
அதெல்லாம் கரெக்டா வாங்கி வந்துடுறாரு. எள்ளுன்னா எண்ணெயே நிப்பாரு எங்க அப்பா.
அப்ப என்னன்னா எல்லாம் ஆயிடுவானா? என்னடி பஞ்சு டைலாக்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசி கிடக்குறீங்க பழமொழியை கூட.
மாப்பிள்ளை காலங்காத்தாலே ஐநூறுரூவா கொடுத்து ஆப்படி சொல்றான் பாரு, அவன்தான் மாப்பிள்ளை. ஆஹா, குழு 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 குழுன்னு உக்காந்து சாப்பிட்றதுக்கு நமக்குன்னு மரம் வச்சுக்கிறான் பாரியா. ஓப்பன் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். இதை அடிச்சுட்டு இந்த ஊறுகாயை நக்கன பிறகுதான்யா கல்லூரெல்லாம் வேலை செய்யுது. குப்புன்னு ஏறுது பாரு அப்படியே. இந்த மாதிரி சுகம் எங்கேயுமே கிடைக்காது, மேலே கூட கிடைக்காது. கட்டிங் ஊற்றி தான் அஷ்டம் ஒரு கட்டிங் ஊற்றி வச்சுக்கிறோம். இதை குத்தியா மாப்பிள்ளை கிட்ட மருந்து நாய்க்கு தான் சொல்லிட வேண்டியது தான்டாப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பாட்டில் எடுத்து சொருன்னு கிட்னியில் படுறா, பாத்ரூம் கொயாலாம் பிடிங்கன்னு அடிக்குதே. இங்கே எவனும் இல்லை, இந்த கட்டிங் அப்படியே இருக்கும். நம்ம போய் உச்சா போயிட்டு வந்துடுவோம்.
அவ பெரிய ஆள்டியாவா?
ஏய் போ, அவ எடுப்பு ஆயிட்டு கூட வரல, அவளை போய் பெரிய ஆளு சொல்லின்னுக்கிறேன்.
அது சொல்ல வசந்தா, கால் ஏக்கரை வேலைன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கரை வேலையை வாங்கிட்டாப்பா.
ஆமாங்க, ஒரு ஏக்கரை வேலைய காலையில வேலை வாங்கிக்கணும். இனிமேல்ட்டு வரட்டும், வேலைக்கு கூப்பிட்டோம், பொம்பளையிலே குத்துரும் பாரு அவள. நான்
கால் வலிக்குது, வாங்கடி உக்காந்துட்டு போலாம்.
ஆ சரி, ஆமா உக்காருங்க வாங்க.
என்னாடி
இவன் ஒருத்தி கீழே பாரு, ஏதோ இப்போ மூத்திரத்தை பிடிச்சி வச்சுக்கிறான் டம்ளர்ல.
அதை ஏன்டி சொல்லிங்கிற? அது மூத்தத்தை பிடிச்சி வச்சுக்கிறாங்க.
ஐயோ, யாரா அது கட்டிங்க கீழே ஊற்றுது? ஐயோயோ, வந்து குடிக்கலான்னு நினச்சி ஊற்றி வச்சுட்டு போனேன், ஏதோ ஊற்றிட்டு போட்டுக்குதே கீழே. என்ன பண்ணுறது இப்போ? ஐயோயோ. ஏம்மா நில்லுங்கம்மா,
ஏய், என்ன அந்த மூத்தத்தை கையில் எடுத்துன்னு வர?
நாத்து அடிக்கிறா கர்மம் பிடிச்சவன.
இது மூத்திரமா? இது எனக்கு ஆத்திரம் வந்துடும்.
தம்பி, கை நீட்டி எங்களெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
அப்போனா கால் நீட்டி பாஸ்டா.
என்ன புறா கத்துதா? சைடிஸ் ஆகிடுவேன், சைடிஸா.
புறா கத்துறதா என் பிள்ளைங்க வந்தாங்கன்னா மூஞ்சில கூறா விட்டுருவாங்க.
யோ மாமா, அம்மா காலைல வேலைக்கு போச்சியா? இன்னும் வீடு வந்து சேரலையா?
வரும் வாடா. அப்புறம் யாரையும் சண்டை போட்டுக்குதுங்க.
யாருன்னு தெரியலையா? ஓ போய் கேப்பான்.
ஏண்டி நாயை குளிப்பாட்டி நாலு மணி நேரம் ஆகுது, பசியில கத்தாது. உங்க அப்பா இன்னுமா வரான்? வா போய் பார்த்து வரோம்.
வா போ பாப்போம்.
என்னத்த பாப்போம், எல்லாம் ஒன்னேல வந்த வேணா.
ஏமா இந்த பூரா பல்லுலாங்குத அதை சைனாவில் சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனா இந்த பேபி பச்சையாவே சாப்பிடுவான் தெரியுமா?
அதெல்லாமா சாப்பிடுவேன்.
அதுக்கு கர்மம் நாத்தத்தெல்லாம் சாப்பிட சொல்லி எதுவும் சாப்பிட மாட்டானா?
ஏய் என்ன கரம் பூச்ச சரக்கு நாத்தாச்ச சரக்குன்றீங்க? உங்க மூணு பேர்த்தாலையும் அப்படியே திருவி போட்டுருவேன்.
உனக்கு தலந்தா தான்டா எங்க அம்மா தலைய திருவுவ.
டேய் தின்ன போத்தியா, யாரா நீ? கைத்து காலி ஆடுவ, கையாடுறா.
அவன் தான்டா என் புள்ள கூறா விட்டுருன்னு சொன்னேன்ல, அவன் தான்.
ஏய் அது கூறா இல்ல பூரா.
பூரானே கூறானா இப்ப பாப்ப பாடுறா மூஞ்சில.
ஆமாண்டா மூஞ்செல்லாம் கொஞ்சம் அசிங்கமா தாங்குது. சேவிங் பண்ணி விடுங்க, வீட்டுல போய் பாத்துக்கிறேன்.
சேவிங்க பண்ணா உன் மூஞ்சி இன்னைக்கு செதைச்சிரேன்டா. டேய்
ஏங்க ஏங்க அங்க பாருங்க, எங்க அப்பா கழுத்து ஏதோ காண்டாமிருகம் கடிக்குது.
ஓடி ஓடி ஓடி.
ஐயோ எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா.
இருமா இருமா, ஒரு ரூபா வச்சுக்கிறியா? நெத்தியில வச்சிடலாம்.
உன் புத்திய காமிச்சிட பத்தியா? உனக்கு பொண்ணு குத்த பாத்துக்கு எங்க அப்பாவுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
ஏமா அதுக்கு தாம்மா ரெடி பண்றான் மேல போறதுக்கு. நான் என்ன பண்றேன், அங்க தட்சிண காசு ஒரு ரூபாய் கேட்டேன்.
கரெக்டா சொன்னான் பாரு. யார் அவன்?
அவன் தான் என் மாப்பிள்ளை kattaiyan.
மாப்பிள்ளையாவது மனங்கட்டியாவது இன்னைக்கு உன் கதை முஞ்சுது.
டேய் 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 விட்றா, இந்த பக்கம் பல்லு ஆடிங்குது, நீ அழுத்து அழுத்து வஞ்சிரும் படுக்குது, கையாடுறா.
நான் சொல்லிட்டே இருக்கிறேன், எங்க அப்பா கழுத்தை பிடிக்கிற கையாறா.
இப்படி பிடிக்கல, இப்படி வேணா பிடிக்கட்டுமா?
ஏமா பொண்ணா நீ என்னை காப்பாத்த வருவேன்னு பார்த்தா என் கைத்து பிடிக்கிறதுக்கு ஐடியா கொடுத்துங்கிறீங்க நின்னு.
எங்க என்னங்க அவன் கழுத்தை பிடிக்கிறான் பாத்து மரமாட்ட நிக்கிறேன்.
ஏண்டி ஏய் நீ கைத்த போடுறா, நான் காலை பிடிக்கிறேன், தூக்கி போய் கிடசோம் புடி.
ஏ உடியா, எப்ப எப்ப எங்க அப்பா இலக்காரமா பார்த்து உனக்கு ஒரு வேலையா போச்சு. என்னப்பா பிரச்சனை உனக்கு?
பிரச்சனை என்னவா நான் சொல்றேன்.
சும்மா இரு, பிரச்சனை என்னவோ நான் சொல்றேன்.
யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லி தொலைங்க அப்படின்னு தான் பண்ண இவன்.
அவனா குடிச்சிட்டு எங்க கையை பிடிச்சி வலிக்கிறாமா?
எங்க அப்பா அது மாதிரிலாம் பண்ற ஆள் கிடையாது. குடிச்சு நடக்கும்போது எவனா கீழே விழுந்திருப்பாரு, கொம்பு நினைச்சு உன் கையை பிடிச்சி இழுத்துருப்பாரு.
உங்க அப்பனுக்கு பொம்பளை கை மட்டும் தான் கொம்பா தெரியுமா? அந்த கரண்ட் கம்பத்துல கை வைக்க சொல்லு, கொம்பு நினைச்சு.
டேய் அது இருக்கட்டும், கையாறா முதல்ல. மாப்பிள்ள நீ கேட்டிய அந்த மூலிகை ரசம் வாங்கின்னு வந்துக்கிறேன்.
மூலிகை ரசமா?
ஆமா, நாய்க்கு ஊத்தி பாரு.
மூலிகை ரசமா? ஒயின் ஷாப்ல போய் சரக்கு வாங்கின்னு வந்துட்டு அதுவும் குடிச்சிட்டு வந்துக்கிறான்டி. கையை பிடிச்சிதாலும் ஈத்து இருப்பான். ஏண்டா இதை குடிக்கிறதால எத்தனை பேர் இப்ப சாவறாங்க.
மாப்பிள்ள இது எத்தும் போய் நாய்க்கு ஊத்தி பாரு, புத்துணர்ச்சி வரும். ஏன் நானே டெய்லி இதை குடிச்சு தான் புத்துணர்ச்சி இருக்கிறேன்.
நாய டெய்லி இதை குடிச்சுன்னு வச்சுக்க கல்லீரல் காலி ஆயிடும், கிட்னி சட்னி ஆயிடும். நீ புட்டுக்குன்னு பூடுவிடா.
ஏய் கட்டையா, நீ தப்பா பேசுற. சரக்கு பத்தி அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
டேய், நீ தப்பான வழியில போயிட்ட, அதனால தான் அது மாதிரி பேசுறேன்.
ஏங்க இருங்க நான் பேசுறேன். ஏன்பா அவர் சொல்றது கொஞ்சமாச்சும் என்ன கேக்குறியா? கொடுத்த காசு எல்லாம் காலி பண்ணிட்டியா, வச்சுக்கிறியா?
அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு ஆப் வாங்கிட்டேன், நாளைக்கு ஆப்புக்கு அட்வான்ஸ் கொடுத்து வந்துட்டேன். பத்து பைசா கிடையாது பாக்கெட்டில்.
ஏமா உங்க அப்பனுக்கு சப்போர்ட் பண்ண வந்தியா, உனக்கே ஆப்பு வைக்கிறான் பத்தியா உங்க அப்பன்.
ஏன்பா இப்படி பண்ற? இனிமே குடிக்காதப்பா.
நீ சொல்லிட்டு இல்லை, இனிமே சத்தியமா நான் குடிக்க மாட்டேம்மா சரக்கு, அப்படியே சாப்பிடுவேன். இந்த பாரு, இந்த ஊருக்கு
நீ சாப்பிட மாட்ட, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க இவங்கிட்ட அடி வாங்கியே செத்துருவ.
அதுக்கு தான் நான் மூலிகை மருந்து சாப்பிட்டு வந்து இல்லை வலிக்காது.
ஏமா வந்தால கேட்டல கிளம்பு. இவனை நசுக்கி போடுறதா இல்ல பாடியில அனுப்புறதான்னு நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம்
என்ன அப்புறம் கருமாதிக்கு சொல்லன்னு கவலைப்படுறியா? கண்டிப்பா சொல்லி அனுப்புறேன். டேய்
ஏபா ஏபா,
ஏம்மா பாத்தியா, அவன் விட்டு போனாலும் என் பொண்ணு என் மேலே இருக்கிற பாசத்தில் எப்படி வந்து எப்போ எப்போ வந்து பாத்தியா? என்னம்மா
அம்மா நகலை எங்க வச்சுக்கிற?
பொண்ணானியா பூதம் எப்படி பூதம் நகைக்கு அழியுமோ அதே மாதிரி அழியிறியா
ஏய், அதுக்கு முன்ன அது உன் பொண்ணு, இப்ப என் பொண்டாட்டி. பூதம் கீதம் சொன்னா கருமதி கூட வரமாட்டேன்டா, கால்ரா மூஞ்சி.
இதே போல பேசிட்டு என் பிள்ளை ஏமாத்தலான்னு பாக்குறியா? என் பிள்ளை கூழாம் விடுவான் மூஞ்சில.
ஏமா தோ விட்டுறேம்மா.
எங்க எதிர எதுவும் பண்ணிடாதீங்கப்பா, எங்களுக்கே ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்குது, இதை வேற வாரி போட முடியாது. வாடி வீட்டுக்கு போலாம்.
மகளே.
மகளவா இப்ப நீ அகலடா. எல்லாரும் சேர்த்து கும்புங்க.
ஏங்க எங்க அப்பாங்க வருத்தமா?
என்ன வருத்தமா இருக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அம்மாசிக்கு அம்மாசி கை சோறு கிடாசுனா வந்து காக்காவை சாப்பிட்டு போட்டோம். இது போல காமெடி video பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.